ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு சாண்ட்விச் பண்ண போகிறோங்க. சாண்ட்விச் வந்து டோஸ்ட் பண்ணாமல் பண்ண போகிறோம். என் பேரன் தான் பண்ண போகிறான் அன்றைக்கி. அவனு ஸ்கூலில் வந்து பண்ணியிருக்காங்க. எல்லா குழந்தைகள்ட்டும் ஒவ்வொரு டிஷ் கொண்டு வர சொல்லி பண்ணியிருக்காங்க. அதுலேயும் சாண்ட்விச் பண்ணியிருக்கான். ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி ஆச்சி நான் உங்களுக்கு பண்ணி தருவேன், இங்கே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். எல்லாம் வாங்கித்தாங்க, நான் பண்ணி தரேன் அப்படின்னு எல்லாம் வாங்கி கொடுத்தேன். எல்லாத்தையும் வச்சு அவன் தான் பண்ணியிருக்கான். எப்படி பண்ணியிருக்கான்னு பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக் கொடுங்க. அதுகளே ட்ரை பண்ணால் தான் சப்போஸ் நம்ம எங்கேயாவது போனால் கூட அது ஏதாவது பண்ணி சாப்பிட்டுக்கிடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சாண்ட்விச் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கோம். 2 உருளைக்கிழங்கு, 2 கேரட்டு, ஒரு வெள்ளரிக்காய், 2 வெங்காயம், பட்டரு, சீஸு, அப்புறமா வந்து மயானாஸ், சில்லி ஃப்ளேக்ஸ், சாஸு, ப்ரெட்டுங்க எல்லாம் எடுத்து வச்சுருக்கு. ப்ரெட் பைட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை வந்து மேலே உள்ளதை நம்ம எடுத்துக்கணுங்க, யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ப்ரெட்டில் வந்து நம்ம சாஸ் தடவிக்கலாம். இந்த மாதிரி சாஸ் தடவிக்கங்க. குழந்தைகளுக்கு வந்து எல்லா விஷயமே கற்றுக் கொடுக்கணுங்க. தோசை சுடுறது இதெல்லாம் கற்றுக் கொடுத்தீங்கன்னா வெளியில் எங்கேயும் போனாக்கே அதுகளே பண்ணி சாப்பிட்டுக்கிடும். ரொம்ப சின்ன குழந்தைகளுக்கு பண்ணாண்டாம். கொஞ்சம் பெரிய பிள்ளைகளாக ஆகிட்டுனா நம்ம எல்லாமே கற்றுக் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இது வந்து கேரட் வச்சுக்கிடலாம் ஃபஸ்ட்டு. எங்கள் வீட்டு குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் முடியறதுலையும் ஒரு காஃபி கூட போட தெரியாது, அந்த மாதிரி இருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எல்லாம் கற்றுக்கிட்டாங்க. இப்போ எல்லாம் நல்லா பண்ணுவாங்க. வெள்ளரிக்காய் வச்சாச்சு. அதுக்கு மேலே வந்து வெங்காயத்தை வச்சுக்கிடலாம். இப்போ உள்ள குழந்தைகள் வந்து சீக்கிரமாக கற்றுக்கிடுவாங்க எல்லாமே. அப்போ நம்ம அடுப்பு முன்ன விடுறதுக்கு பயப்படுவோம், படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம வேலையை நம்ம பார்த்துருவோம். அதுகளுக்கு எதுவுமே கற்றுக் கொடுக்கல. இப்போ வந்து எல்லாமே பிள்ளைகளை வந்து கற்றுக்கிட்டுதாங்க. லைட்டாக மேலே சாஸு ஊற்றிட்டு மயனஸ் தடவிடலாம். சாண்ட்விச்செல்லாம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. குழந்தைகள் வந்து சீக்கிரமாக பண்ணி சாப்பிட்டுக்கிடுவாங்க பசிச்சுன்னா.
சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மேலே வந்து சாஸ் தடவின ப்ரெட்டை மேலே வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்ருக்காங்க. மேலே கொஞ்சம் பட்டர் தடவிக்கலாம். உள்ளுக்கு வந்து நீங்கள் சீஸும் வைக்கலாம். சீஸ் வச்சு ஒன்று பண்ணியிருக்கான். இது வந்து சீஸ் வைக்காமல் பண்ணியிருக்கு. சீஸ் வச்சு பண்ணாதான் இருந்தால் நம்ம சீஸ் உள்ளுக்கு வச்சுக்கிடலாங்க. துருவின சீஸும் வச்சுக்கிடலாம், பாக்கெட்டில் இருக்க சீஸும் வச்சுக்கிடலாம். பட்டர் தடவியாச்சு. கொஞ்சம் சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மயனஸ் வச்சுக்கிட்டு அப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க கொஞ்சம். சூப்பராக இருந்துச்சு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது இன்னொன்று பண்ணிடலாம். ப்ரெட்டில் வந்து டொமேட்டோ சாஸ் தடவிட்டு கேரட்டு, அப்புறமா வந்து வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு லேசாக பாயில் பண்ணி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கு, அப்புறமா வந்து வெங்காயம். இதுக்கு மேலே நீங்கள் டமாட்டா, கேப்சிகம் எதுவும் வைக்கனாலும் வச்சுக்கிடலாங்க. கொரியண்டர் பவுட்ரு கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து சீஸ் வச்சு பண்ணியிருக்கான். இந்த மாதிரி சீஸ் இருந்ததுன்னா சீஸ் ஆட் பண்ணி மேலே கொஞ்சோண்டு மயனஸ் தடவி வச்சு சாப்பிட்டாங்கன்னா, அப்படியே மேலே ஒரு ப்ரெட்டை வச்சு சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. மேலே பட்டர் தடவிக்கலாம். எப்படி டோஸ்ட் பண்ணாலும் கூட நீங்கள் தோசை தவாவில் வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை டோஸ்டர் இருந்ததுன்னா அதில் வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பட்டர் தடவியாச்சு, சாஸ் தடவிக்கலாம். மேலே கொஞ்சம் அழகுக்காண்டி நாலு பக்கம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. மயானஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் கொரியண்டர் பவுடர் ஆட் பண்ணி சாப்பிட வேண்டியதாங்க. சூப்பராட்டு ரெண்டு விதமாக சாண்ட்விச் பண்ணியாச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.